திருச்சி சூர்யாவை பிஜேபியை விட்டு நீக்கிறாங்க. அவரு அண்ணாமலையை அட்டாக் பண்றாரு. ஆனா எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ற அண்ணாமலை இவரோட விஷயத்துக்கு ரியாக்ட் பண்ண மாட்டேன்றாரு. அது எதனால?
அண்ணாமலையினுடைய அனைத்து ரகசியங்களும் அறிந்தவர் திருச்சி சூர்யா. ஒரே குற்றச்சாட்டு, கட்சி கட்டுப்பாட்டை மீறி நீங்கள் எல்லாத்தையும் எதிர்க்கிறீங்க, ஐடி விங்கில் போடுறீங்க, ஃபோன் பண்ணி பேசுகிறீங்க, இப்படி எல்லா புகாரும் யாருக்காக? அண்ணாமலைக்காக. ஆனால் செய்ய சொன்ன அண்ணாமலையே கடைசியில் பழி உருவக்கும் பாவம் உருவக்கும். சூர்யாவை ரியாக்ட் பண்ணாமல் இருக்காருன்னா, சூர்யா வாயை திறந்தால் அண்ணாமலை, நீங்கள் அண்ணாமலையார் கோயிலுக்கு தான் போகணும்.
சார், அப்ப அண்ணாமலை பற்றிய ரகசியம் திருச்சி சூர்யா கிட்ட இருக்கா?
கன்னிராசி அங்கே தான் போகணும். நிறைய இருக்குது, ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, நிறைய இருக்குது. சூர்யா வாய் திறந்தால் பிஜேபிக்குள் ஒரு சுனாமி வரும், பிஜேபிக்குள் ஒரு பூகம்பம் வரும். அதனால் சூர்யாவை கண்டு அண்ணாமலை எந்த காலத்திலும் பயந்து ஆகணும். சூர்யாவை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் இல்லை, அவர் ஒரு வேகப்பந்து வீச்சாளர்.
திருச்சி சூர்யாவை பிஜேபியை விட்டு நீக்கிறாங்க. அவரு அண்ணாமலையை அட்டாக் பண்றாரு. ஆனா எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ற அண்ணாமலை இவரோட விஷயத்துக்கு ரியாக்ட் பண்ண மாட்டேன்றாரு. அது எதனால?
அண்ணாமலையினுடைய அனைத்து ரகசியங்களும் அறிந்தவர் திருச்சி சூர்யா. சூர்யா ஒரு காலத்தில் அண்ணாமலைக்கு கையாகவும் மூளையாகவும் செயல்பட்டவர். அப்போது அண்ணாமலை யாரை எதிர்த்து அரசியல் பண்ண சொல்கிறாரோ, யாரை எதிர்த்து அறிக்கை விட சொல்கிறாரோ, அதையெல்லாம் ரகசியமாக சூர்யாவுக்கு சொல்லுவார். இவர் அதிவேகமாக அறிக்கையும் அண்ணாமலை செய்கிற செயலையும் தொடர்ச்சியாக அண்ணாமலைக்கு விசுவாசமாக செய்து வந்தார். 2 முறை கட்சியை விட்டு நீக்கப்பட்ட பொழுதும் ஒரே குற்றச்சாட்டு, கட்சி கட்டுப்பாட்டை மீறி நீங்கள் எல்லாத்தையும் எதிர்க்கிறீங்க, ஐடி விங்கில் போடுறீங்க, ஃபோன் பண்ணி பேசுகிறீங்க, இப்படி எல்லா புகாரும் யாருக்காக? அண்ணாமலைக்காக. ஆனால் செய்ய சொன்ன அண்ணாமலையே கடைசியில் பழி உருவக்கும் பாவம் உருவக்கும். சுறுசுறுப்பான துருதுருன்னு இருக்கக்கூடிய இளைஞனை அண்ணாமலையுடைய வளர்ச்சிக்கு ஒரு 3 வருட காலம் பயன்படுத்தி கொண்டு பாதிப்பு வருகிற பொழுது சூர்யாவை கழட்டி விட்டுறது. இதுதான் அண்ணாமலையினுடைய செயல்பாடு. அண்ணாமலையை பற்றி அண்ணாமலையை விட அதிகமாக தெரிஞ்சவர் திருச்சி சூர்யா. அப்போ அண்ணாமலை ஏன் சூர்யாவை ரியாக்ட் பண்ணாமல் இருக்காருன்னா, சூர்யா வாயை திறந்தால் அண்ணாமலை, நீங்கள் அண்ணாமலையார் கோயிலுக்கு தான் போகணும்.
சார், அப்போ அண்ணாமலை பற்றிய ரகசியம் திருச்சி சூர்யா கிட்ட இருக்கா?
சன்னியாசி அங்கே தான் போகணும். நிறைய இருக்குது, ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, நிறைய இருக்குது. அவரே நீ தயவுசெய்து கட்சி விட்டு வெளியே போயிடாத, நானே உன்னை நல்ல கட்சியில் சேர்த்து விட்றேன். டிடிவி தினகரன் கட்சியில் உன்னை மாநில செயலர் ஆக்கிறேங்கிறார். எப்படி அவர் ஒரு கட்சி இவர் ஒரு கட்சி, பிஜேபி இன்னொரு கட்சியில் ஒருவரை மாநில துணை செயலர் ஆக்கிற அளவுக்கு தினகரனோட நெருக்கமாக இருக்கார். இதுதான் அரசியல். அண்ணாமலை உடைய அத்தனை திரைமறைவு வேலைகளும் திருச்சி சூர்யாவுக்கு முழுமையாக தெரியும். அண்ணாமலையுடைய மைத்தனர் சிவகுமார் யாரோடு பங்குதாரர், எத்தனை கோடி வருமானம் வருது, எத்தனை கோடிக்கு சொத்து இருக்குது, எத்தனை கோடிக்கு நிலம் இருக்குது, எத்தனை கோடிக்கு தொழிற்சாலை இருக்குது, இப்படி எல்லா ரகசியங்களையும் அறிந்தவர் சூர்யா. அதனால் சூர்யா வாய் திறந்தால் பிஜேபிக்குள் ஒரு சுனாமி வரும், பிஜேபிக்குள் ஒரு பூகம்பம் வரும். அதனால் சூர்யாவை கண்டு அண்ணாமலை எந்த காலத்திலும் பயந்து ஆகணும். அண்ணாமலைக்காக பல வேலைகளை நீங்கள் செய்து கொடுத்தவர் சூர்யா. ஆனாலும் சூர்யாவை பிஜேபியிலிருந்து 2 முறை நீக்குவதற்கு என்ன காரணம்னா, எல்லா புகாருமே சூர்யா மேலே தான். இந்த அத்தனை அரசியல் ராஜதந்திர நடவடிக்கை செய்ய சொன்னவர் அண்ணாமலை. பிரச்சனைன்னு வந்துட்டால் சூர்யா கையை காமிச்சிருவார். இதுதான் இப்போ அங்கே பிஜேபிக்குள்ள ஒரு பெரிய போராட்டமாக விவாதமாக மாறி இருக்கிறது.
திருச்சி சூர்யா வந்து கவுண்டர் வெர்சஸ் முக்குலத்தோர் அப்படின்ற ஜாதி பிரச்சனைய இது பண்றதா செய்திகள் வருது, இது சரியா?
ஒரு முக்குலத்தோர் இளைஞனை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு தூக்கி தூர எறிவது அந்த சமூகம் மிகுந்த கோபத்தோடு இருக்குது அண்ணாமலை மேலே. எங்கள் இனத்து இளைஞன் உங்களுக்கு என்ன கிள்ளுக்கீரையா? அவருடைய உழைப்பு, அவருடைய தியாகம், அவருடைய இத்தனை ஆண்டு கால இளமை எல்லாம் நீங்கள் பயன்படுத்தி தூக்கி தூர தூர போட்டீங்க. இது அந்த சமூகத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞர்களோ முதியவர்களோ இது அண்ணாமலை நோக்கி கேட்குறாங்க. இது நியாயம் தானே? உனக்கு அது வடிவேலு சொல்கிறத போல், உனக்கு வந்தால் ரத்தம், எனக்கு வந்தால் தக்காளி சட்னியா?
உனக்காக உழைப்பதற்கு எங்கள் சமூக இளைஞன் 3 வருஷ காலமாக நீ யாரை எதிர்க்க சொன்னையோ, யாரை தாக்க சொன்னையோ, யாரை எதிர்த்து அறிக்கை விட சொன்னையோ, யாரை ஐடி விங்கில் எல்லாம் 3 ஆண்டு காலம் மூர்க்கத்தனமாக செஞ்ச சிவாவை எப்படி நீ தூக்கி போடலாம்? கேட்கத்தானே செய்வாங்க. இது எல்லாருக்கும் உண்டான ஒரு சமூக பாதுகாப்பு தானே. இதுதான் இப்போ அண்ணாமலை மிரண்டு போய் திருவிழாவில் காணாமல் போன குழந்தைய போல முழித்து கொண்டு இருக்கிறார். இதுக்கு அண்ணாமலை பதில் சொல்லியே ஆகணும். இது காலத்தின் கட்டாயம்.
இப்போ வந்து பிஜேபியில் ஏற்கனவே தமிழிசைக்கும் அண்ணாமலைக்கும் பிடிக்காம போயிருந்தது, அவங்க சமாதானம் ஆயிட்டாங்களா?
இல்லைம்மா, பிஜேபிக்குள்ள அண்ணாமலையுடைய கொடி தான் பறக்கணும்னு நினைக்கிறார். அண்ணாமலையை தாண்டி அங்கே யாரும் அதிகாரம் பண்ணக்கூடாது. கல்யாண வீட்டுக்கு போனாலும் அவர் தான் மாப்பிள்ளையாக இருக்கணும். கருமாதி வீட்டுக்கு போனாலும் அவர் தான், எல்லா மாலையும் அவர் மேலே தான் விழுகணும். இந்த மனநிலை உள்ளவர் தான் அண்ணாமலை. நீங்கள் திருமாவளவன் இப்போ நாடாளுமன்ற உறுப்பினர் ஆவதற்கு, ஒரு 4 எம்எல்ஏ ஆவதற்கு, அந்த கட்சி அங்கீகாரம் ஆவதற்கு அவருக்கு ஏறக்குறைய 90களிலிருந்து உழைக்கிறார். 24 10 34 வருஷம் ஆயிடுச்சு. 34 வருடம் கழித்து தான் அவரை ஒரு பெரிய தலைவராக பார்க்கப்படுகிறார். வேல்முருகன் அவருக்கு ஒரு கால் நூற்றாண்டாயிருக்கு. வைகோ ஏறக்குறைய அரை நூற்றாண்டாயிருக்கு. இப்படி எல்லாருமே ஒரு பெரிய காலகட்டத்தை கடந்து தான் வந்திருக்காங்க. ஆனால் அண்ணாமலை யாரோ கட்சி, அது பிஜேபி, அதுக்கு காவல்துறை அதிகாரியாக இருந்து பணியிடம் நீக்கம் செய்யப்பட்டு விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்து 3 வருஷம் பிஜேபி தலைவர் ஆகிட்டார். இவர்களெல்லாம் 25 வருஷம் சம்பாதிச்ச செல்வாக்கு, பணம், புகழ் 3 வருஷத்தில் சம்பாதிச்சிட்டார். இது தமிழிசை வருவதை அவர் விரும்பலை. தமிழிசை வந்து கவர்னராக இருந்து அப்படியே ஓய்வுக்கு போயணும்னு நினச்சார். அந்த அம்மா முன்னாள் தலைவர், அந்த அம்மா வந்து களத்தில் குதிச்சிச்சு. களத்தில் குதித்த பிறகு ஒரே உரையில் 2 கத்தி இருக்க முடியாது, ஒரு கத்தி தான் இருக்க முடியும். இதுதான் பிரச்சனை. அப்போது திருச்சி சூர்யா விட்டு தமிழிசையை தாக்குறாரு, ஐடி விங்கில் போட்டு வெளுக்கிறார். இதுதான் காரணம். அண்ணாமலை சொல்லித்தான் சூர்யா யாரோ தமிழிசையை போட்டு ஒரு பிஜேபி IT wing முழுக்க முழுக்க விமர்சனம் பண்ணுது. இதுக்கு அண்ணாமலை காரணம், அண்ணாமலை தான் காரணம். கடைசியாக கட்சியை விட்டு நீக்கிறது யாரை? திருச்சி சூர்யாவை. இதுதான். அப்போது எல்லாத்துக்கும் காரணமே அண்ணாமலை தான். பின்னாடி இருந்து இயங்குகிறவர் அண்ணாமலை. ஆனால் கட்சியை விட்டு வெளியேறுகிறவர் திருச்சி சூர்யா. அப்போது அண்ணாமலையுடைய இரட்டை வேடம். தமிழிசை பிரச்சனைக்கு முழுக்க முழுக்க காரணமே அண்ணாமலை தான். இப்போ அமித்ஷாவால் மிரட்டப்பட்டு, மோடியால் பஞ்சாயத்து செய்யப்பட்டு இப்போ சமரசமான மாதிரி இரண்டு பேரும் நடிக்கிறார்கள். எப்போ வேணாலும் மறுபடியும் சண்டை வரலாம், எப்போ வேணாலும் பிரச்சனை வரலாம். இவர்கள் ரெண்டு பேரை பற்றி நிறைய தகவல் இருக்கிறாரு சூர்யா. இந்த தகவல்லாம் வந்தால் இன்னும் ஒரு வார காலம் அரசியல் களம் சூடு பிடித்து பரபரப்பு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
அப்போ திருச்சி சூர்யா வந்து நாஞ்சில் சம்பத் மாதிரி ஆயிடுவாரா?
இல்லைம்மா, நாஞ்சில் சம்பத்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு திமுக, மதிமுக, அதிமுக மாறி மாறி வந்து இப்போ அவர் எப்படி இருக்காருன்னா பட்டிமன்ற பேச்சாளராக மாறிட்டார். இதுதான் இப்போ நாஞ்சில் சம்பத்தினுடைய இயல்பு. ஆனால் சூர்யாவை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் இல்லை, அவர் ஒரு வேகப்பந்து வீச்சாளர். பட்டிமன்ற பேச்சாளர் வேறு, வேகப்பந்து வீச்சாளர் வேறு. சூர்யா சிவா எந்த காலத்துலையும் நீங்கள் அவங்க அப்பாவுடைய வீரி இன்னும் குறையிலையே. நாடாளுமன்றத்தில் பல ஒரு நபர் தீர்மானங்களை கொண்டு வந்தால் நாடாளுமன்றம் வேடிக்கை பார்க்குது. நான் கால் நூற்றாண்டு காலம் நாடாளுமன்ற உறுப்பினர், முரசொலி மாறன் காலம், அதை வாஜ்பாயை பார்த்துருக்காரு, இந்திரா காந்தியை பார்த்துருக்காரு, ராஜீவ் காந்தியை பார்த்துருக்காரு, மன்மோகன் சிங்கை பார்த்துருக்காரு, பல பேரை பார்த்துருக்காரு. அப்போ அந்த சின்ன சிவா தானே சூர்யா. அப்புறம் இப்படி பட்டிமன்ற பேச்சாளராக நாஞ்சில் சம்பத்தை போல மாறுவார். போராளி வியாபாரியாக முடியாது, வியாபாரி போராளியாக முடியாது. எந்த போராளியும் வியாபாரம் பண்ண மாட்டான், வியாபாரி என்னைக்கு ஏகே படிச்சு தூக்க மாட்டான். அதனால் நீங்கள் மாடு இழைச்சாலும் கொம்பு இழைக்காதுன்னு சொல்லுவான். புலி பசித்தாலும் புல்லை திங்காது. நீங்கள் சிவா அதே போன்ற அரசியல்வாதி, அவருடைய மகனும் சூர்யாவும் முழு நேர பரபரப்பு அரசியல்வாதி தான். சம்பத்து மதிமுக, திமுக இப்படி பல கட்சிகளில் ஓய்வெடுத்து இப்போ பட்டிமன்ற பேச்சாளராக மாறிட்டார். அதனால் சூர்யாவை பொறுத்த வரைக்கும் அவர் கடைசி வரைக்கும் பரபரப்பான அரசியல்வாதியாக தான் இருப்பார்.
இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் அரசியல் சார்ந்த கேள்விகளுக்கு விரிவாகவும் விளக்கமாகவும் பதிலளித்ததற்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.